Hi friends, welcome to Pretty Family. நம்ம பிரிட்டி ஃபேமிலியில் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இப்போ தான் நம்முடைய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் பண்ணுற நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு மிக்சர் கிரைண்டர் வாங்கியிருந்தேன். அதனுடைய ஃபுல் வீடியோ தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் போஷ் மிக்சர் கிரைண்டர் இதில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இது எல்லாமே இதில் நம்ம பார்த்துக்கலாம். நான் கிட்டத்தட்ட செவன் இயர்ஸாக ஒரே மிக்சியை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது என்ன மிக்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரீத்தி ப்ளூ லீஃப் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. இப்போது கொஞ்சம் இருக்கிற பார்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதனால் இதுக்கு மேலேயும் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால இந்த மிக்சர் கிரைண்டரை வந்து ரொம்ப சர்ச்சிங்க்கு அப்புறம் வாங்கியிருந்தேன். ஒரு ஒரு பொருளுமே நம்ம ரொம்ப சர்ச்சிங் பண்ணி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து நிறைய வீடியோஸ் பார்த்தேன். அதில் போஷ் மிக்சர் கிரைண்டர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இந்த மிக்சர் கிரைண்டர் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மிக்சர் கிரைண்டருக்கு நமக்கு நல்ல வாரண்டியும் கொடுத்துருக்காங்க, கேரண்டியும் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இதில் வந்து பில்லோடு சேர்ந்து வந்திருந்தது. எனக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. காப்பர் காயிலோடு வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் பைண்டிங் ஜாரோடு வந்திருக்கு. நமக்கு பைண்டிங் பிளேடு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாட்டி காலத்தில் அம்மியில் அரைச்சி எப்படி சாப்பிட்டோமோ அந்த மாதிரி டேஸ்ட்டு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே இது வாங்கினேன். அதுவும் இல்லாமல் மிக்சரும் கிரைண்டரும் சேர்ந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா? மிக்சர் தனியாக கிரைண்டர் தனியாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறதோட மிக்சரும் கிரைண்டரும் ஒன்றா சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய குக்கிங்க்கு நம்மளுடைய கிச்சனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த மிக்சர் கிரைண்டரை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம எப்பவுமே ஒரு மிக்சர் கிரைண்டர் வாங்குகிறோம் அப்படின்னா அது எல்லா விஷயத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கணும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும். அதுக்காகவே இது நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து நிறைய சர்ச்சிங் அப்புறம் தான் இந்த மிக்சரை வந்து நான் ஆர்டர் போட்டிருந்தேன். இது எதில் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இதனுடைய ரேட்டு எல்லாமே நான் எண்டிங்கில் சொல்கிறேன். இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இது எப்படியெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், அதுவும் இல்லாமல் நமக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அதையும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ எண்டிங் வரைக்கும் பாருங்கள். இந்த மிக்சியில் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம ஹோல்ட் பண்ணோம் அப்படின்னா அது அந்த இடத்துலேருந்து நகர்றதே இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்து கீழே வந்து நான் மூணு நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து நல்லா ஃபிட் ஆகிக்குது, நமக்கு நகரவும் நகராது இடத்துலேருந்து. அதே மாதிரி இது சைடில் வந்து ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம ஏதாச்சும் கொட்டிடுச்சு அப்படின்னா மற்ற மிக்சியில் அப்படியே நின்றோம். இதில் அப்படி கிடையாது, இது வந்து வெளியே வந்துடும்.
இதில் வந்து ஜாரில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு லிட்டுக்கு மேலே இந்த மிக்சர் கிரைண்டருக்கு Bosch Truemixx mixer கிரைண்டர்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து நல்ல ஒரு அம்மியில் அரைச்சி நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து தௌசண்ட் வாட்ஸில் வந்து வந்திருக்கு. நமக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பவர்ஃபுல்லான மிக்சர் கிரைண்டர்னு சொல்லுவேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து காப்பர் கிரைண்டிங் கொடுத்துருக்காங்க. ஜாருன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து நார்மல் மிக்சர் கிரைண்டரோட இது வந்து நல்ல பவர்ஃபுல்லான ஒரு மிக்சர் கிரைண்டர்னு சொல்லுவேன். இது வந்து செகண்ட் ஜாரு. இதில் வந்து ஃபவுண்டிங் பிளேட் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேடு வந்து நம்ம இந்த டூல்ஸ் வச்சு நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டூல்ஸ் வந்து உள்ளே இருக்கிற பிளேடை வந்து நம்ம மாற்றி வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பவுண்டிங் பிளேட் பிளேடு வந்து எதுக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மியில் அரைக்கிற அதே டேஸ்ட் வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சாப்பிட்ற மாதிரி இதில் வந்து டேஸ்ட் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் யூஸ் பண்ணலை, யூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய ரிவ்யூ ஃபுல்லாக கொடுக்குறேன். அதே மாதிரி இதில் நம்ம மாவு அரைக்கிற ஜார் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ஜூஸர் ஜார். இந்த ஜூஸர் ஜார் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஹேண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வேணும்னா நம்ம தண்ணியும் ஊற்றிக்கலாம். நம்ம ஏதாச்சும் ஜூஸ் அடிக்கிறோம் அப்படின்னா இந்த ஜூஸர் ஜாரில் உள்ளே வந்து ஜூஸ்க்கான அந்த ஃபில்டரும் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபில்டர் வந்து நம்ம வேணாம் அப்படின்னா எடுத்துட்டா அப்படின்னா நம்ம ஜார் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு நம்ம அடித்தோம் அப்படின்னா சக்கை வந்து தனியாக நின்றுது, ஜூஸ் வந்து தனியாக வந்துடும். நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது வந்து நெக்ஸ்ட் ஜாரு. இந்த ஜார் தான் மெயினான ஜாருன்னு சொல்லுவேன். இதுக்காகவா இதுக்காக தான் நான் வந்து இந்த மிக்சர் கிரைண்டரே வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம மாவு அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இதில் ஒரு நாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த நாபை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து நார்மல் ஜார் ஆகிடும். அது போட்டு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு மாவு அரைக்கிற ஜார் மாதிரி யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து கிரைண்டரில் எப்படி வந்து நம்ம ஜா மாவு அரைப்போமோ அதே மாதிரி தான் இதில் வந்து மாவு அரைக்குது. அந்த வீடியோவும் நான் எண்டிங்கில் ஆட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து இதுக்கும் ஒரு லிட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஸ்மூத்தியான பேட்டர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மிக்சர் கிரைண்டர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் இதனுடைய ஃபுல் ரிவ்யூ வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். நான் அரைச்சது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுக்காகவே நான் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருந்த இந்த இட்லி அரிசி மாவை தான் இதில் ஆட் ஆட் பண்ணி அரைக்கலான்னு இருக்கேன். இன்றைக்கி நான் இதனுடைய ஃபுல்லாக வந்து எப்படி அரைக்குது, இது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அதுதான் இதில் காட்டியிருக்கேன் பாருங்கள். நான் இந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதனுடைய பேட்டர் நீங்களே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கிரைண்டர் அரைக்கிறதோடையுமே இது வந்து ரொம்ப சூப்பராக அரைக்குது. நல்லா டேஸ்டியான இட்லியும் தோசையும் நம்ம சுட்டு சாப்பிட்லாம்.
இப்போ பாருங்கள், நான் நல்லா பேட்டர் வந்து ரெடி பண்ணிட்டேன், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் இதில் கொட்டி காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பரான பேட்டர் வந்து ரெடி ஆயிருக்கு, எவ்வளோ நைஸாக இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். டெய்லி டெய்லி நம்ம மாவை அரைச்சி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இது வந்து சேம் நம்ம கிரைண்டரில் எப்படி நம்ம அரைப்படுதோ அதே மாதிரி தான் தள்ளி தள்ளி அரைப்படுது. நெக்ஸ்ட் ஜாரில் நான் சட்னி வந்து அரைச்சி காமிக்கிறேன், எப்படி ஸ்மூத்தான ஒரு சட்னி வந்து ரெடி ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னியும் ரெடி பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பரான ஸ்மூத்தான ஒரு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடான ஒரு மிக்சி அப்படின்னா இந்த மிக்சியை தான் சொல்லுவேன். ப்ரீத்தி ஜோடியாக்கோடையும் இது வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து அதே மாதிரி நம்ம இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட் வந்து எப்படி இது கிரைண்ட் பண்ணி காமிக்குது. இது வந்து சின்ன ஜாரு, இதில் தான் நம்ம அரைச்சி பார்க்க போகிறோம். நான் சின்ன ஜார் எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த ஜார் வந்து இது எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ நான் இதை அரைச்சி காமிக்கிறேன். இதனுடைய பேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே வந்து ரியலாக நேரடியாக பார்க்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதிலே ஃபவுண்டிங் பிளேட் நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்க டூல்ஸை வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபவுண்டிங் பிளேடை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அம்மியில் அரைச்ச டேஸ்ட் வந்து அதில் வந்துடும். அதே மாதிரி பாட்டி காலத்தில் எப்படி நம்ம அம்மியில் அரைச்சி சாப்பிட்டோமோ அந்த டேஸ்ட் வந்து அதில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் வந்து நான் உங்களுக்கு ஒரு முறை அரைச்சி காமிக்கிறேன். இப்போது நெக்ஸ்ட் ஜாரில் ஜூஸ் தான் நம்ம போட போகிறோம். இது என்ன ஜூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஜூஸ். நான் வந்து அந்த ஃபில்டர் யூஸ் பண்ணாமல் ஆப்பிள் ஜூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா ஆப்பிள் ஜூஸில் வந்து எந்த சக்கையும் இருக்காது. ஸோ எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து ஆப்பிள் ஜூஸ் வந்து நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தியாக சூப்பரான ஒரு ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எனக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மிக்சர் கிரைண்டர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.